ஆம்பளை இருந்தா இப்போ வாடா. ராமா, நானே எங்க மம்மி வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு கவலையில வந்து நிக்கிறேன். இவன் வேற என் குறுக்க வந்து வித்த காமிச்சிட்டு இருக்கான். எனக்கு இருக்கிற கடுப்புக்கு உன்னை ஒரே வாயில முழுங்கிடுவான். பேசாம போயிடுறா. வர வர இந்த ஆஸ்பத்திரி ரோட்டெல்லாம் கடுசா தான் இருக்கு. எப்படிதான் இங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்றாங்களோ தெரியல. ரொட்டியே இவ்வளோ கடுசா இருக்கு. ஐயோ ராமா, இந்த மூணு போல சொத்து பார்வை எதெல்லாம் பொறுத்துக்க வேண்டியதா இருக்கு. அடே அடே, முடி புடுங்குதுடா. அடே வாடா. மம்மி முடியாது மம்மி, எனக்கு நீங்க ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாலும் அந்த இடத்த விட்டு நான் நகருவேன். இல்லைன்னா ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன். அடியே, நான் சொல்றது கேள்வி. ஏய், என்ன நீ ஆளை வச்சு அடிக்கிற? ஏய், நான் பெத்த புள்ளைய வச்சு என்னை அடிக்கிறியா? அடி சைட்டு விடுறி. இப்படியே பண்ண குடும்ப கலைஞ்சிடும்.